ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நான் வந்து மகா பைரவாஷ்டமி பற்றி தான் பேச போகிறேன். பொதுவாக வந்து ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமியும் வந்து பைரவருக்கு ரொம்ப விசேஷமான நாள். அதில் வந்து கார்த்திகை மாதம் வர்ற தேய்பிறை அஷ்டமி வந்து ரொம்ப விசேஷமான நாள். அவரோட பிறந்த நாள் அன்னைக்கு. அதனால் வந்து மகா பைரவாஷ்டமின்னு அதை கொண்டாடுவாங்க. அன்றைய தினம் வந்து இந்த வருஷம் வந்து 23/11/24 அன்னைக்கு சனிக்கிழமை மகா பைரவாஷ்டமி வருது. அன்றைய தினம் நீங்கள் வந்து கோயிலுக்கு போயிட்டு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஏதாச்சும் ஒரு விளக்கு போட்டுட்டு அர்ச்சனை பண்ணிட்டு அரளி பூவை வந்து அவருக்கு கொடுத்துட்டு வந்து அர்ச்சனை பண்ணிங்கன்னா ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுப்பாரு. அந்த 4 விதமான விளக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து பூசணிக்காய் வந்து 2ஆ அறுத்து அதில் வந்து நல்ல சுத்தமான நல்லெண்ணெய் இல்லாட்டி இழுப்பெண்ணெய், அப்படி இல்லைன்னா நெய், வசதி இருக்கிறவங்க நெய் ஊற்றலாம். அது ஏதாவது போட்டு சிவப்பு திரி போட்டு ஒரு விளக்கேற்றுவாங்க. அது முடியலன்னா பஞ்சதீபம் ஒன்று இருக்குது. பஞ்சதீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து நெய், தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய், அப்புறம் இழுப்பு எண்ணெய். இந்த 5 விதமான எண்ணெய்களை நீங்கள் கூட்டாகவும் போடலாம், இல்லை தனித்தனியாகவும் போடலாம். அந்த அகல் சுத்தமான அகல் எடுத்துட்டு அதில் வந்து சிவப்பு திரி போட்டு இந்த 5 விதமான எண்ணெய்களை விட்டு அந்த விளக்கு ஏற்றலாம். அப்படியும் முடியல அப்படின்னா மிளகு இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஒரு சிவப்பு துணி, சுத்தமான சிவப்பு காட்டன் துணி எடுத்துட்டு அதில் 9 9 எண்ணிக்கை 2 வந்து கட்டிட்டு அதை வந்து ஒரு சுத்தமான அகலை வச்சுட்டு இழுப்பு எண்ணெயோ நல்லெண்ணெயோ விட்டு வந்து விளக்கேற்றலாம். ஏன்னா அவருக்கு வந்து இழுப்பு எண்ணெய் ரொம்ப விசேஷம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இழுப்பு எண்ணெயில் ஏற்றினா ரொம்ப நல்ல பலன்களை கொடுப்பாங்க. அதுவும் முடியலையா, எதுவுமே இல்லைனாலும் பரவாயில்ல, சுத்தமான 2 அகல் விளக்கு எடுத்துட்டு அதில் 2 சிவப்பு திரி போட்டுட்டு இழுப்பு எண்ணெய் மட்டும் விட்டுட்டு 2 விளக்கு போட்டும் வந்துடலாம். இதில் 4 எண்ணெயில் 4 விதமான விளக்குகளை ஏதாவது ஒரு விளக்கு வந்து ஏற்றினாலே போதும். அதை ஏற்றி முடிச்சுட்டு செவ்வரளியோ இல்லை சாதாரண அரளியோ வாங்கி கொடுத்துட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப விசேஷமான பலன்கள் கொடுப்பார். பொதுவாக வந்து அஷ்டமி பூஜை பண்ணோம்னா நம்மளோட பித்ரு சாபமெல்லாம் நீங்குங்கிறது ஒரு ஐதீகம். மற்றபடி வந்து வீட்டில் வேலை இல்லாத பிரச்சனை, திருமண தடை, அதையெல்லாம் நீக்கிறதுக்கு பைரவாஷ்டமி ரொம்ப விசேஷமாக பலன்களை கொடுப்பாரு. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு இதை ஃபாலோ பண்ணி நல்ல பலன்களை நீங்கள் அடையணும்னு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.